Chennai சென்ட்ரலில் இருந்து கன்னியாகுமரிக்கு சிறப்பு வாராந்திர விரைவு ரயில் இயக்கப்பட உள்ளது. சென்ட்ரலில் இருந்து வரும் செப்டம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் அக்டோபர் ஆறு, பதிமூன்று, இருபது ஆகிய தினங்களில் இயக்கப்பட உள்ளது. இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படும் ரயில் அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, நாங்குநேரி, வள்ளியூர் வழியாக திங்கட்கிழமை மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கு கன்னியாகுமரி சென்றடையும். மீண்டும் செப்டம்பர் இருபத்தி மூன்று, முப்பது, அக்டோபர் ஏழு, பதினான்கு, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் கன்னியாகுமரியிலிருந்து மூன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு செவ்வாய் காலை எட்டு முப்பது மணிக்கு சென்ட்ரல் வந்தடையும். திருநெல்வேலியில் இருந்து செப்டம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, அக்டோபர் மூன்று, ஐந்து, பத்து, பனிரெண்டு, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் வெள்ளி மற்றும் ஞாயிறு மட்டும் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. மறுமார்க்கத்தில் இதே தேதியில் செங்கல்பட்டிலிருந்து திருநெல்வேலிக்கு வாரத்திற்கு இருமுறை இயக்கப்பட உள்ளது. திருநெல்வேலியிலிருந்து அதிகாலை நான்கு மணிக்கு புறப்படும் ரயில் கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சி, அரியலூர், விருத்தாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர் வழியாக மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு செங்கல்பட்டு வந்தடையும். செங்கல்பட்டிலிருந்து குறிப்பிட்ட தேதிகளில் மூன்று மணிக்கு புறப்படும் ரயில் அன்றைய தினங்கள் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு திருநெல்வேலி சென்றடையும். சென்னை சென்ட்ரலில் இருந்து கன்னியாகுமரிக்கு சிறப்பு வாராந்திர விரைவு ரயில் இயக்கப்பட உள்ளது. சென்ட்ரலில் இருந்து வரும் செப்டம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் அக்டோபர் ஆறு, பதிமூன்று, இருபது ஆகிய தினங்களில் இயக்கப்பட உள்ளது. இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படும் ரயில் அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, நாங்குநேரி, வள்ளியூர் வழியாக திங்கட்கிழமை மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கு கன்னியாகுமரி சென்றடையும். மீண்டும் செப்டம்பர் இருபத்தி மூன்று, முப்பது, அக்டோபர் ஏழு, பதினான்கு, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் கன்னியாகுமரியிலிருந்து மூன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு செவ்வாய் காலை எட்டு முப்பது மணிக்கு சென்ட்ரல் வந்தடையும். திருநெல்வேலியில் இருந்து செப்டம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, அக்டோபர் மூன்று, ஐந்து, பத்து, பனிரெண்டு, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் வெள்ளி மற்றும் ஞாயிறு மட்டும் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. மறுமார்க்கத்தில் இதே தேதியில் செங்கல்பட்டிலிருந்து திருநெல்வேலிக்கு வாரத்திற்கு இருமுறை இயக்கப்பட உள்ளது. திருநெல்வேலியிலிருந்து அதிகாலை நான்கு மணிக்கு புறப்படும் ரயில் கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சி, அரியலூர், விருத்தாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர் வழியாக மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு செங்கல்பட்டு வந்தடையும். செங்கல்பட்டிலிருந்து குறிப்பிட்ட தேதிகளில் மூன்று மணிக்கு புறப்படும் ரயில் அன்றைய தினங்கள் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு திருநெல்வேலி சென்றடையும்.